ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் அர்ஜி. இன்றைக்கி நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே ஒரு வழியாக தனம் வந்து அந்த குழந்தைய நான் தெரியாமல் தான் எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ப வச்சிடுறாங்க. நம்ப வச்சது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் மறுபடியுமே வேலைக்காரியாக அவங்களுமே ஜாயின் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பூமிக்குமே வந்து இந்த பக்கம் தனம் இங்கே வீட்டில் இருக்கிறது பிடிக்காமல் நீங்கள் தயவுசெய்து இந்த வேலையை விட்டு நின்றுங்க அப்படின்னு சொல்லி தனத்தை வந்து ஃபோர்ஸ் பண்ணி பார்க்குறாங்க. பட் ஆனால் தனமே வந்து டேரெக்டாக முத்தழகிட்டே போயிட்டு இந்த மாதிரி வந்து முத்தழகு நீங்கள் இந்த கோயிலில் வச்சு இந்த குழந்தை எனக்காக தானே தத்து கொடுத்தீங்க, ஆல்ரெடி என் காணாம போன குழந்தைக்காக இந்த குழந்தை தான் என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நானுமே என் மனசில் நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் பண்ண ஒரு தப்புக்காக இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன இப்படி பண்ணாதீங்க, தயவு செஞ்சு இந்த வீட்டில் நான் ஏதோ ஒரு ஓரத்தில் இருந்துட்டு போயிடுறேனே ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து முத்தழகிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்குறாங்க. உடனே முத்தழகுமே வந்து தனத்தோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சரி நீங்கள் இந்த வீட்டிலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சொல்லிட்டு அங்கேருந்து அவங்கவுங்க குழந்தை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிளம்புறாங்க. ஆனால் அந்த நேரம் கரெக்டாக வந்து அஞ்சலியுமே தனத்தோட கையை பிடிச்சி கரெக்டாக அவங்களோட ரூம்குள்ளே இழுத்துட்டு போகிறாங்க. உள்ளே இழுத்துட்டு போய்ட்டு எவ்வளோ தைரியம் இருக்கணும் உனக்கு, எங்கள் வீட்டு குழந்தைய நீ தூக்கிட்டு போகிற அளவுக்கு உனக்கு தைரியம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனத்தை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த நேரம் தனமே வந்து தன் கழுத்து மேலே இருக்கிற அஞ்சலியோட கையை எடுத்துட்டு என்ன மிரட்டுற அளவுக்கு நீ ஒன்றும் யோக்கியம் கிடையாது, நீ உன் அம்மாவும் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, நீங்கள் பண்ண பாவத்துக்கு தான் இந்த மாதிரி நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தனமுமே தன் மனசில் இருக்க விஷயத்தெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ இந்த மாதிரி வந்து முத்தழகோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக நீ வந்து முத்தழகோட குழந்தைய எடுத்து வச்சுக்கிட்டு என் குழந்தைய வந்து நீ முத்தழகை கொடுத்துட்ட, இப்போ அந்த முத்தழகிட்ட இருந்து என் குழந்தைய என்னால் பிரிக்க முடியாமல் நானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த விஷயத்தை மட்டும் நீ வந்து வேற ஏதாவது பெருசு பண்ணணும்னு நினச்ச அப்படின்னா கண்டிப்பாக உன்னை ஒரு வழியாக ஆக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஞ்சலியோட கழுத்தில் கரெக்டாக வந்து தனமே கை வைக்கிறாங்க. அந்த நேரம் கரெக்டாக அஞ்சலியுமே வந்து வலி தாங்க முடியாமல் அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்போ பக்கத்தில் இருக்க ரெஜினாவுமே வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என் பொண்ணு மேலே கை வைப்ப, உனக்கு அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இந்த பக்கம் ரெஜினாவை பார்த்த தனமே வந்து நீங்கள் எல்லாம் வந்து ஒரு வக்கீல்னு வெளியில் சொல்லிக்காதீங்க, நியாயத்தை காப்பாற்ற வேண்டிய நீங்களே இந்த மாதிரி வந்து தேவையில்லாமல் வந்து தப்பு பண்ணி உங்கள் பொண்ணோட சுயநலத்துக்காக இந்த மாதிரி வந்து ரெண்டு அம்மா கிட்ட இருந்து குழந்தைய பிரிச்சிருக்கீங்க. இந்த விஷயத்தை மட்டும் நான் வெளியில் போய் சொன்னேன் அப்படின்னா உங்கள் நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு எனக்கு தான் தெரியும். அதனால் இனிமேல் என்னை மிரட்டுற வேலை இதோட விட்டுருங்க, எனக்கு என்ன தோணுதோ அதை செய்வேன், இந்த வீட்டில் என்னை எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, வேற யார் கேட்டாலும் சரி, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இனிமேல் கேட்கவே கூடாது, உங்ககிட்ட இருந்து ஒரு வாய்ஸ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து என்னோட நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனமுமே வந்து கரெக்டாக வந்து ரெஜினாவையும் அஞ்சலியும் மிரட்டிட்டு அவங்களுமே அந்த ரூம்ல இருந்து கிளம்புறாங்க. இங்கே இதை பார்த்துட்டு இருக்க ரெஜினாக்குமே பயங்கரமான ஷாக்கு. இந்த தனத்துக்கு எப்படி இவ்வளோ தைரியம் வந்துச்சு, எவ்வளோ தைரியமாக நம்மளை பற்றி மிரட்டிட்டு போறா, அது மட்டும் இல்லாமல் இது உண்மையெல்லாம் எப்படி அவளுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பத்தோட யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த பக்கம் அஞ்சலியுமே வந்து அம்மா அந்த சேகர் தான் எல்லாத்துக்கும் காரணம், தனம் சேகரோட ஆள் தான், கரெக்டாக சேகர் சொல்லி தான் தனம் இந்த வீட்டிலே இருக்கா, இப்போ அந்த வீட்டை விட்டு போயிட்டு அப்படின்னா நம்மளுக்கும் அவங்களுக்கும் இருக்க டச் முடிஞ்சு போயிருங்கிறதுனால தான் தனத்தை இந்த வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்காக சேகர் ட்ரை பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே சேகரோட பிளான் அப்படிங்கிறத கரெக்டாக இந்த பக்கம் வந்து ரெஜினா வந்து பிளான் பண்ணுறாங்க. பட் ஆனால் அது எதுவுமே சேகரோட பிளான் கிடையாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இன்னொரு விஷயம் கரெக்டாக வந்து ரெஜினாவுமே சொல்கிறாங்க, பேசாமல் இந்த தனத்தை போட்டால் தான் நமக்கு வேலையாகும், ஏன்னா இவளை இப்படியே வச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு தான் பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தயா கிட்ட நான் இதை பற்றி பேசுகிறேன், இப்போதைக்கு வேண்டாம் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினாவுமே அங்கேருந்து சொல்லிட்டு அவங்களோட வேலையை பார்க்க கிளம்புறாங்க. இங்கே அடுத்த நாள் காலையில் கரெக்டாக வந்து ஏலகிரி ட்ரிப்புக்காக எல்லாமே பிளான் பண்ணி இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் சரவணனை விட்டு பிரிய போகிறோமே அப்படின்ற பாசத்தில் தனமுமே வந்து ரொம்ப வருத்தப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இருக்க முத்தழகுமே பேசாமல் நீங்களும் எங்கள் கூட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஆனால் இது கூட வர யாருக்குமே பிடிக்கலனாலும் ஆனால் வந்து தனமுமே அவங்க சொன்ன அடுத்த வாரத்துக்கு எதுவுமே மறுப்பு தெரிவிக்காமல் நானுமே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அந்த சரவணன் கூட எந்திரிச்சு கிளம்பி வராங்க. ஆனால் இதை பார்த்துட்டு இருக்க முத்தழகுக்குமே பயங்கரமான டவுட் வருது. எதுக்காக தனம் இப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, சொல்லப்போனால் இதுக்கு முன்னாடி தனம் இப்படி கிடையாது, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தனத்தை ஃபுல்லாகவே நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து பூமியுமே நோட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. முத்தழகு வந்து தனத்துக்காக பாவப்பட்டு இதெல்லாம் பண்ண கிடையாது, அவங்கள ஏதோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் அவங்கள ஃபுல்லாக நோட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டுமே வந்து இதெல்லாமே நம்ம முத்தழகு கண்ட்ரோல்லே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே முடிவெடுத்துறாரு. சொல்லப்போனால் இந்த ஏலகிரி பிளானில் கண்டிப்பாக வந்து தனத்தை பற்றியான எல்லா உண்மையுமே கண்டிப்பாக முத்தழகு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் அவங்களோட குழந்தை அவங்க கைக்கு வந்துடும். அதை விட கொடுமையாக இந்த மாதிரி தனத்தை இந்த வீட்டை விட்டுல இந்த உலகத்தொட்டி அனுப்புறதுக்காக ரெஜினாவுமே தயா கிட்ட பேசுறதுக்காக தயாராக இருக்காங்க. இதனால கண்டிப்பாக தயா நினச்சா அப்படின்னா கண்டிப்பாக தனத்தோட உயிருக்குமே ஆபத்து இருக்குது. யார் கண்டிப்பாக வந்து இதில் முந்திக்கிறாங்க அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோடில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். சொல்லப்போனால் அடுத்த வாரத்துக்கான முத்தழகு சீரியலோட எபிசோடில் நிறைய விதமான ட்விஸ்ட்டுகள் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தனம் வந்து தன்னோட குழந்தையோட சுயநலத்துக்காக இந்த மாதிரி வந்து முத்தழகு கிட்ட வளரதான் என் குழந்தைக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகையும் அது மட்டும் இல்லாமல் முத்தழகோட குழந்தையை பற்றி ஒரு பர்சன் கூட யோசிக்காம தன்னோட சுயநலத்துக்காக இப்படி பண்ண விஷயத்த முத்தழகு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா மறுபடியுமே வந்து இந்த மாதிரி தனத்தை மன்னிப்பாங்களா, இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து தனத்தோட குழந்தைய தனத்தை கையிலே கொடுத்துட்டு நீ நீயாச்சும் உன்னோட குழந்தையாச்சும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கண்டிப்பாக அவங்களோட குழந்தைய எடுத்து வளர்ப்பாங்களா அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். சொல்லப்போனால் இதுக்கு மேலே முத்தழகு சீரியலில் பயங்கரமான ட்விஸ்ட் அண்ட் ஸ்டோரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் இருக்குது. அது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா முத்தழகுமே இன்னும் வந்து ரொம்ப நல்லா சீரியஸாக போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை நம்ம எதிர்பார்க்கலாம் கைஸ் அடுத்த வாரத்துக்கு. ஓகே கைஸ், இந்த வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வரலான்னு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.